ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா மகா சிவராத்திரி. எல்லாருமே வந்து சிவன் கோயில் போய் நல்லா சாமி கும்பிடுங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டில் நாங்கள் எப்படி சாமி கும்பிட்ருக்கோம் பார்த்தீங்கன்னா, கொழுக்கட்டை செஞ்சு சுண்டல் செஞ்சு சாமிக்கு நைவேத்தியம் பண்ணி சூப்பராக சாமி கும்பிட்டோம். என்ன கொழுக்கட்டைன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வேர்க்கடலை, வெல்லம், ஏலக்காய் அதெல்லாம் போட்டு பூரணம் வச்சு சூப்பராக கொழுக்கட்டை பண்ணாங்க. அப்புறம் வெள்ளை கொண்டக்கடலை வச்சு சுண்டல் பண்ணாங்க. சூப்பராக இன்றைக்கி நைவேத்தியம் பண்ணி சாமி கும்பிட்டோம். எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்கா எங்களோட பூஜை அறை? இது நான் தான் டெக்கரேஷன்லாம் பண்ணேன். ஸோ நல்லா இருக்கான்னு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த விநாயகர் வந்து நம்ம வீட்டு வெளியே வச்சுருக்கோம். அவருக்கும் வந்து சூப்பராக அபிஷேகம்லாம் பண்ணி நைவேத்தியம் வச்சு விளக்கேற்றி சாம்பிராணிலாம் போட்டு சூப்பராக சாமி கும்பிட்டாச்சு. ஸோ இந்த vlog வந்து அவ்வளோதான். உங்களுக்கு இந்த vlog பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாடா பாய். நானும் சாப்பிட்றேன்.